2 நாள் பயணமாக தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய narendramodi முதலாவது திட்டமாக தூத்துக்குடி விமான நிலையத்தில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய முனையத்தை தொடங்கி வைத்து அதனை தற்பொழுது பார்வையிட்டு வருகிறார். பிரதமருடன் மத்திய சிவில் விமான போக்குவரத்துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மற்றும் தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் உடன் இருக்கிறார்கள். தற்பொழுது அந்த விமான முனையத்தில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக பிரதமர் narendramodi தற்பொழுது பார்வையிட்டு வருகிறார். தூத்துக்குடி விமான நிலையத்தை பொறுத்தவரை அது சிறிய அளவிலான விமான நிலையமாகவே இந்நாள் வரை பார்க்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது கூடுதல் வசதிகள் விமான நிலையத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது இந்த புதிய முனையம் திறந்து வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக கூடுதலாக 5 விமானங்கள் வரை அங்கு திறந்து அங்கு நிறுத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் 452 கோடி ரூபாய் அளவில் அங்கு அந்த மேம்பாட்டு பணிகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புதிய முனையத்தினுடைய பயன்கள் என்னென்ன, அங்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கின்றன, இந்த புதிய முனையம் திறந்திருப்பதன் காரணமாக தூத்துக்குடி விமான நிலையம் பெறக்கூடிய பயன்கள் என்ன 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 என்பது தொடர்பாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு பிரதமர் narendramodiக்கு விளக்கம் அளித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு மற்ற பகுதிகளில் செய்திருக்கக்கூடிய நலத்திட்ட பணிகளையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைக்க இருக்கிறார்.